வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு நிமித்தமாக இருக்கும், ஓரளவுக்கு பரவாயில்ல, கட்டுக்குள்ள வரும். தொந்தரவான விஷயம் மனத்தாக்கம் என்று சொல்கிறோம் இல்லை, அது மட்டும் கொஞ்சம் குறையாது. ஏன்னா ஜென்மகுரு தனித்து இருந்தாலே அவருடைய துன்பம் என்பது அதிகமாக காணப்படும். மனசை தஞ்சலம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஒரு மன அழுத்தம், டிப்ரெஷன் இருந்து கொண்டே இருக்கும். இந்த யோகா சார்ந்த விஷயங்கள், தனிமை என்று சொல்கிற மாதிரி இந்த காற்றோட்ட வசதியாக இருக்கக்கூடிய இடத்துக்கு நாம் செல்வது, இயற்கையோடு சேர்ந்து வாழணும் அப்படின்ற எண்ணத்தை உருவாக்கணும். நம்ம இப்போ தான் இந்த நேரத்தில் என்னென்ன விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்குதோ அதெல்லாம் தூக்கி போடணும். பகவான் குரு பகவான் வந்தாலே நம்ம இடத்துல இருக்கக்கூடிய பேடான விஷயங்களை அனைத்தையும் தூக்கி போட்டுருவார். தவறான பாதை, தவறான செயல்கள் இவையெல்லாம் திருத்தி அமைக்குகின்ற அமைப்பு தான். இதனால தான் எல்லாத்தையுமே அதை தெரிஞ்சுக்கணும். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்கு இந்த sukra peyarchi எவ்வாறு உள்ளது? 21/8/2025 முதல் 16/9/2025 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் நம்ம ராசிக்குள்ளே ஏற்கனவே ஜென்ம குருவோடு சம்பந்தப்பட்டிருந்தது. மன உளைச்சல்கள் இருந்திருக்கும். தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நாம் டென்ஷன் ஆகிருப்போம். போனது இந்த சுக்கிர பகவான் பயிற்சி இருக்கும் போதெல்லாம் எதுவுமே புரியல அப்படின்ற ஒரு அமைப்பு கூட கற்றிருக்கும். ஓரளவுக்கு தேவைகளும் பூர்த்தி செய்திருக்கும். இந்த நேரத்தில் தேவைகளையும் பூர்த்தி செய்கின்ற அமைப்பும் கொடுத்திருப்பார். இப்பொழுது அந்த இடத்தை விட்டுட்டு, மிதுனத்தை விட்டு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய நம்ம ராசிக்கு, மிதுன ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசிக்கு இடம் பெயர்கின்றார். கடகத்தை இடம் பெயர்ந்தாவே கடன் என்பது, கடகம் என்றாலே சந்திரனை குறிக்கும். நீர் சார்ந்த விஷயங்கள் அங்கே சுக்கிர பகவான் இருந்தாலே ஒரு நம்மளுக்கு 12ஆம் அதிபதி அவர் தான், 5ஆம் அதிபதி. தொந்தரவான விஷயம் எவ்வாறு இருந்ததோ, அதாவது நீர் அமைப்பு போல மிதுன ராசிக்காரங்க சம்பாதிக்கின்ற சமைப்பு நீர் போல கையில் கூட பிடிக்க முடியாது, எல்லாமே தண்ணீர் போல சொன்றி போயிட்டே இருக்கும். இதுதான் அவங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி ஒரு தன்மை. இந்த முறை வரவு ஸ்தானம் என்பது அதிகரித்து கொண்டே காணப்படும். இந்த அளவுக்கு 26 நாட்கள் உங்கள் வருமானத்துக்கு குறை இருக்காதையா, ஓரளவுக்கு சரி செய்திருவீங்க. என்னன்னா வெளியூர் பயணங்களுக்காக அலைந்து திரிந்து வாடுற மாதிரி இருக்கும். வெளியே போகிறதுக்கான அமைப்புகள் தேடி வருகின்ற அமைப்பார். சுற்றி சுற்றி நாம் ரவுண்டு கட்டுற மாதிரி இருக்கும். வேலைக்கு வேலையும் இருக்கும், கடின உழைப்பு என்பதும் இருக்கும். கடின உழைப்புக்கேற்றார் போல் வருமானமும் இரட்டிப்பாக தருகின்ற அமைப்பாகவும் இருக்கும். வரவு வரவுக்கேற்ற செலவினத்தை விட அதிகப்படியான வருமானத்தை தருகின்ற அமைப்பாக இந்த sukra peyarchi மிதுன ராசிக்கு இருக்கும். இரண்டாம் இடம் சந்திரனோட வீட்டில் அமர்றார். சந்திரன் என்றாலே உணவு, உணவு சார்ந்த விஷயத்தை வச்சுட்டு இருக்காங்க. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, மருத்துவம், மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், அரசாங்கத்தன்மை, இந்த மாதிரி விஷயங்கள் மிதுன ராசிக்காரங்க யாருன்னா இருந்தாங்கன்னா இந்த முறை அனுகூலத்தை தருகின்ற அமைப்பு. இந்த டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்ருக்கையா, வீடு மாற்றணும், இடத்த மாற்றணும், அந்த எண்ணங்கள்லாம் இப்போ உருவாகும்.
வீடு மாற்றம், இடம் மாற்றம், டிரான்ஸ்ஃபர், வேலை வாய்ப்பு எதனா மாற்றிக்கலாமா, இந்த மாதிரி விஷயங்கள் மாற்றிக்கொள்ளலாமா, நம்மளுக்கு அனுகூலமாக இருக்குமா, ஓரளவுக்கு சார்பாக இருக்குமா, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு உன்னதமான அமைப்பை தருகின்ற அமைப்பாக இந்த கடகத்தில் அமர்கின்ற சுக்கிர பகவான். விரையாதிபதி என்பது ஒரு பாகம் இருக்கட்டும், நான் வடனை சொல்லலை. சுகம் என்று சொல்றமில்லை, அயன சயன போகம், அவர் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் ஓரளவுக்கு நம் வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கிறதுக்கான அமைப்பாகவும் இந்த மாதம் இருக்கும். இன்னொரு இடத்த ஷிஃப்டிங் பண்ணி நம்ம வேலை வாய்ப்பெல்லாம் மாற்றிக்கலாங்க. இந்த செட்டிங்லேயே பழசே இருந்து ஓட்டக்கூடாது. இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுறது, இன்னொரு பிரான்ச்சுக்கு நாம் தொடர்பு கொள்வது, ஒவ்வொரு லிங்க்கு நாம் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை அடுத்தடுத்து என்னென்ன செய்யணும், அடுத்தடுத்து செய்கின்ற வேலையை நாம் தொடர்கின்ற அமைப்பாக இந்த சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருந்து உங்கள் சேவையை ஆற்றுகின்ற அமைப்பாக மாறப்போகுது. ஜென்மகுரு வனவாசம் என்று சொல்லுவாங்க, இருந்தாலும் இருக்கட்டும், அது ஒரு பாகம் இருக்கட்டும். மனக்குழப்பம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். தலைபாகத்தில் இருந்தாலே அந்த குழப்பத்தை கொடுத்துக்கினே இருக்கும். நம்மளால் செய்ய முடியுமா இருந்தாலும் காட்ட மாட்டாங்க. மிதுனராசிக்காரங்க எவ்வளோ குழப்பமா இருந்தாலும் எதிரியை ஒன்றா குழப்பிடுவாங்களே கண்டி இவங்க காட்ட மாட்டாங்க. மனதளவில் அந்த தாக்கம் என்பது இருந்து கொண்டிருக்கும். செய்யலாமா வாடாமா போலாமா அந்த மாதிரி முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைப்புகள் இல்லாமல் இருந்தவங்கெல்லாம் இனி செய்கின்ற வேலைகளில் ஒரு துரிதமான தன்மையை கிடைக்கும், வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாறப்போகுது. செல்வத்தை வாரி வழங்குகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும். வேலை வாய்ப்பு இழந்தவருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான பாக்கியம், ஒரு டெம்பரவரியாக நம்ம ஒரு வேலைக்கு போகலான்ற ஒரு எண்ணங்கள் உருவாகும். வெளியூர் பயணங்கள் இந்த மாதம் அதிகரித்து கொண்டிருக்கும். இந்த 26 நாட்கள் வெளியூர் பயணம் என்பது சுகபோக வாழ்க்கை என்று சொல்கிற மாதிரி ஹோட்டல் சாப்பாடு தான். மினிமம் சாப்பாடு உணவு சார்ந்த விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா அந்த சுவை ரகமான உணவுகளை இந்த மாதம் அதிகப்படியாக நம்மளுக்கு 26 நாட்கள் கொடுக்கக்கூடிய பலாபலனே வேறு தான். ரெண்டில் இருந்தாலே சுக்கிரன் உங்களுக்கு சுகபோகத்திலையும் சரி, கணவன் மனைவி உறவுலையும் சரி, துன்பத்திலும் சரி, பிள்ளைகள் சார்ந்த விஷயத்திலையும் சரி நன்மையை தருகின்ற அமைப்பாக இருக்கும். வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு நிமித்தமாக இருக்கும், ஓரளவுக்கு பரவாயில்ல, கட்டுக்கொள்ள வரும். தொந்தரவான விஷயம் மனத்தாக்கம் என்று சொல்கிறோம் இல்லை, அது மட்டும் கொஞ்சம் குறையாது. ஏன்னா ஜென்மகுரு தனித்து இருந்தாலே அவருடைய துன்பம் என்பது அதிகமாக காணப்படும். மனசை தஞ்சலம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஒரு மன அழுத்தம், டிப்ரெஷன் இருந்து கொண்டே இருக்கும். இந்த யோகா சார்ந்த விஷயங்கள், தனிமை என்று சொல்கிற மாதிரி இந்த காற்றோட்ட வசதியாக இருக்கக்கூடிய இடத்துக்கு நாம் செல்வது, இயற்கையோடு சேர்ந்து வாழணும் அப்படின்ற எண்ணத்தை உருவாக்கணும். நம்ம இப்போ தான் இந்த நேரத்தில் என்னென்ன விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்குதோ அதெல்லாம் தூக்கி போடணும். பகவான் குரு பகவான் வந்தாலே நம்ம இடத்துல இருக்கக்கூடிய பேடான விஷயங்களை அனைத்தையும் தூக்கி போட்டுருவார். தவறான பாதை, தவறான செயல்கள் இவையெல்லாம் திருத்தி அமைக்குகின்ற அமைப்பு தான். இதனால தான் எல்லாத்தையுமே அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஜென்மகுரு வந்துடுச்சு, ஜென்மகுரு வந்துச்சுன்னு நாம் சொல்கிறா மட்டும் போதாது, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளையும் நீக்க வேண்டும். நம்மகிட்டே நிறைய குறையெல்லாம் இருக்கும். எதனா சொல்லியிருந்தால் அதையே சொல்கிறதுக்கான அமைப்புகளும் தேடி வரும். அதை நாம் திருத்திக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் எடுத்துக்கிற பொருள் தான். நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வாரா என்று ஏன் சொன்னாங்க? இதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பொன்மொழிகள் என்று சொல்லியிருக்காங்க.
நம்ம ராசிக்கு 4ஆம் அதிபதி புதன் என்பதாலேயும், அப்போ 4 நம்மளால தான் சுகம் என்பது உண்டு, நம்மளால தான் நம் வாழ்க்கை என்பதும் உண்டு, நம்மளால தான் வாழ்க்கை வாழ்வாதாரமும் உண்டு. அப்போ வீடு மனை மக்கள் எல்லாமே நம்மளுக்கு தேவைதான். 4ஆம் இடத்துல கிரகங்கள் அமைந்திருந்தால் உங்களுடைய வாழ்வாதாரம் சுபத்தன்மை ஏற்படுத்தும். சுபகிரகங்கள் அங்கே 4ஆம் இடத்துல இருந்துட்டாவே வாழ்க்கையில் நீங்கள் பெரிய லெவலில் வந்துடுவீங்க. 4ஆம் இடத்துல அசுப கிரகங்கள் அமர்ந்திருந்தால் கொஞ்சம் தொந்தரவும் கொடுக்கும். என்ன பண்ணுறது, நம்ம வாழ்வாதாரத்தில் நாம் பிறக்கின்ற பிறப்பை நாம் எடுக்கக்கூடிய முடிவுலாம் எடுத்துக்கணும். கிரகங்கள் என்ன கொடுக்குதோ அந்த தாக்கத்தை இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஜீவராசி அனுபவிச்சுட்டு இருக்கு. பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் யோகத்தை தருகின்ற இடத்துல அமர்ப்பார். அதனால பிரச்சனைகள் வருமானம் இருந்து கொண்டிருக்கும். ஒரு 15 நாட்கள் நல்ல வருமானத்தை கொடுக்கும். ஒரு 15 நாள் செலவீனத்தையும் கொடுக்கக்கூடிய சைபரை வளர்பறை என்பது போல அவர் என்ன இடத்துல உட்கார்றார் அந்த காரகம் என்பது வேலை செய்யும். சுக்கிரனுடைய அமைப்பு கடகத்தில் அமர்வதால் நோய் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, முக்கியமாக தாயாரிடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அந்த தாயார் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை அதெல்லாம் முழுவதும் விலகிறதுக்கான காலமாக இந்த காலம் இருக்கும். அவங்க வராமல் இருந்தால் இனிமேல் வந்து பார்ப்பாங்க. அந்த தொந்தரவான விஷயத்தில் இருந்தாங்க அவங்க 2க்கு 2 என்று சொல்கிற மாதிரி தாயார் என்று சொன்னாலும் உங்கள் வாழ்வாதாரம் அது சந்திரனை மட்டுமே குறிக்குது. தாயார் வழி சொந்தங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை அதன் மூலியமாக அனுகூலத்தை பெறுகின்ற அமைப்பாக இந்த முறை sukra peyarchi மிதுனத்துக்கு ஏற்புடையதாக அமையப்போகுது. ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்க முக்கியமாக ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த ஜென்ம குருவிலையும் திருமணம் என்பது நிச்சயிக்கப்படக்கூடிய காலமாக இந்த sukra peyarchi உங்களுக்கு அனுகூலத்தை தருகின்ற அமைப்பு. ஏன்னா இந்த விஷயத்தை பற்றி நாம் பேசாமல் இருக்க முடியாது. 7ஆம் இடத்தை புனிதப்படுத்தும் பொழுதோ 9ஆம் இடம் புனிதப்படும் பொழுதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த தடைகள் விலகும். 5ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் தான் திருமணத்துக்கான காரகன், களத்திர காரகன் என்று சொல்லக்கூடியவர். 2ஆம் இடத்துல சந்திரனோட வீட்டில் அமர்ந்திருப்பதால தாயார் வழி சொந்தங்களில் நாம் பெண் பார்த்திருந்தால் இந்த முறை முடியறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். மிதுனராசிக்காரங்களுக்கு உறவு சார்ந்த விஷயத்தில் பார்த்துட்டு திருப்பி நின்று போச்சையா, 1ஆம் மாதம் பார்த்தோம், நாங்கள் ஜனவரியில் பார்த்தோம், எல்லாமே தடையாக நின்று போயிட்டு இந்த ஆவணிலையாவது முடியுமான்னு தெரியல. பெண் பிள்ளையும் ஆண் பிள்ளையும் 2 பேரும் பேசியிருந்தாங்க, ஆனால் தெரியல இந்த நேரத்தில் பிரேக்கப் ஆயிடுச்சு என்னன்னே தெரியல. அவங்களிடத்துல இருந்த உறவுகளும் சுமூகமாக இல்லைன்னா இப்பொழுது அதெல்லாம் பிரிவினைலாம் மாறிட்டு திருப்பி பழைய நிலைமைக்கு கொண்டு வரத்துக்கான காலமாகும். பிரிந்திருந்த காதல் உறவுகள் சேருவதற்கான காலமாகும் இந்த காலம் இருக்க போகுது. மிதுனராசிக்காரங்களுக்கு இது ஒரு ஏற்புடை காலம் என்றே சொல்லுவேன். காதல் திருமணத்துக்காக காத்திருங்களுக்கு உடனுக்குடன் திருமண பாக்கியம் கெட்டுகின்ற அமைப்பை கொடுக்க போகுது. இந்த sukra peyarchi அவ்வளோ சாதாரண பெயர்ச்சி இல்லை. எங்கெங்கே அமர்றாரோ அதுக்கான தாக்கத்தை கொடுத்துட்டே போவார்.
எங்கெங்கே இருக்கிறாரோ அதுக்கான காதல் வேகத்தை கொடுப்பார். ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா சந்திரனோட வீட்டில் இருந்தால் வேகத்தை கொடுப்பார். கிருகிரு கிருகிருன்னு வேகத்தமாக முடிச்சு என்னென்ன வேலைகள் நின்று போச்சோ அந்த வேலைகள்லாம் திருப்பி தொடர்ச்சிக்கான அமைப்புகள் கொடுப்பார். வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். நம்ம வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனை முழுவதுமாக நீங்கக்கூடிய நாட்களாக. சுகத்தை கிடைக்கலங்க, ஒன்றுமே இல்லைங்க, அப்படியே வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு மாறுதல் தருகின்ற அமைப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சி. அதனால தான் நவ கிரகத்தை படைச்சாங்க. நம்மளுக்கு சுவை சார்ந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறோமோ, இனிப்பு, சுவைப்பு, அது மாதிரி காரம், கசப்பு, இது மாதிரி விஷயங்கள் என்னென்ன இருக்குதோ அதுக்கேற்றார் போல் நிறம் போல தான் அந்த கிரகங்களும் இருக்குது.